கவலைக்கு எது தீர்வு? நான் என்னையே சரி செய்து கொள்வது தானே. என்னையே சரி செய்து கொள்வதற்கு எது தடையாக இருந்தாலும் அந்த தடையை ஜெயிக்க வேண்டிய கடப்பாடு உனக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். உன் வயதிலேயே நீ மாற்றிக்கொள். நான் ரொம்ப சூட்சுமமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். உன்னை நீயே கவனி, உன்னை நீயே நீட்டாக வச்சுக்கோ. டெய்லி குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு வா. டெய்லி உன்னுடைய பேக்கை வந்து நீட் பண்ணு. உன்னுடைய பெட்டை நீ நீட் பண்ணு. நீ போயிட்டு வந்திருக்கிற பாத்ரூமை நீ நீட் பண்ணு. உன்னுடைய பிளேட்டை நீ கழுவி வை. உன்னை நீயே செல்ஃப் டிசிப்ளினாக பார்த்துக்கிட்டேன்னா உன்னை ஜெயிப்பதற்கு இனி ஒருவனும் இந்த உலகத்தில் பிறக்கப் போவதே கிடையாது. உன்னை நீயே ஜெயித்து கொண்டு போக வேண்டும் என்றால் நான் செய்த சில விஷயங்களை நீயும் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இந்த வயதில் குழந்தைகளை நான் 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்திருக்கிறேன்.